1 2 3 go.
அன்னத்தை பாத்தியா
அப்பத்த ஏ ஏ நா அப்பாத்தியா அப்பத்த ஏ ஏ நா அப்பத்தித்தோ அப்பத்த ஏ ஏ நா அத்தாத்தே. ஊருக்கு போனியே சாப்பாடு சாப்பிட்டியா, டீ குடிச்சியா, வடையும் தின்னியா, வீட்டுக்கு போங்கய்யா.
ஏய் இருப்பா, அதை கேட்டு அவர் ரொம்ப ஃபீல் ஆயிட்டாரு.
இந்த பாட்டு ஒரு பாட்டா? இப்ப இன்னொரு பாட்டு இருக்கு. ஆமா, பணத்துக்காக அவன் என்ன மறந்து அவன் கூட போனியே, தங்கமான என் மனசு மறந்து அவனோட போனியே, நான் பணக்காரன் இல்லைன்னு தெரிஞ்சு அவன் கூட போனியே, நான் ஊர்ல இல்லாத நேரம் பார்த்து அவன் கூட போனியே, அங்க இருந்து வந்துட்டு இவர் கூட போனியே.
அது என்ன பண்ண இங்கிட்டு போனியே, இங்க இருந்து வந்துட்டு அவங்கிட்ட போனியே. சீ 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 ரெண்டு சீ
சீ,
ஏய்
சீ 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 சீ.
சீ, மணி மணி.
என்னையா அது?
அண்ணா நாங்க தான் ஏதோ ஏதோ பாடிக்கிட்டு இருக்கோம்.
போங்க பாக்கட்டும்.
நீங்க அந்த கிராமிய பாட்டுல ஒண்ணு.
கண்டிப்பா கண்டிப்பா உண்டு.
சரி சரி.
அதற்கு முன்னதாக நம்முடைய கரூர் மாவட்டம் வெள்ளியணை தென்பாகம் ஜல்லிப்பட்டியில வீட்டில் மக்களெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள் மிகுந்த ஸ்ரீ பகவதி அம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு இந்த சிறப்புமிக்க நிகழ்ச்சியினை நமக்காக வழங்கியிருக்கக்கூடிய ஜல்லிப்பட்டி ஊர் பொதுமக்கள் விழாக்குழுவைச் சேர்ந்த அத்தனை அன்பு நெஞ்சங்களுக்கும் அன்போடு நன்றி பாராட்டி, விழாவிற்கு அனுமதியோடு பாதுகாப்பை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய காவல்துறை அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றி பாராட்டி கொண்டு தொடரும் ஒரு நாட்டுப்புற பாடல் இது உங்களுக்காக நம்மெல்லாம் கேட்டு மகிழ்ந்த அந்த துள்ளலிசை ஐயா கொட்டுமுரசு கோட்டைசாமி அவர்கள் பாடி கேட்டு மகிழ்ந்த அந்த பாடலோடு தொடங்குகிறோம். அன்புள்ளவங்க. கடலை கொள்ளே ஓரத்திலே கடலை கொள்ளே ஓரத்திலே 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 இன்னைக்கு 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 கடப்புறா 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 கட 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 ஆமாங்கிற இன்னைக்கு கடப்புறா ரெண்டு நிக்க இந்த கடப்புற இந்த கடப்புறா கலஞ்சுடனே பங்கனிய பங்கனிய காடப்புற காடப்புறா காடப்புறா கலஞ்சுடனே இன்னைக்கு கலங்குதம்மா எம் மனசு அந்த கடலை கொல்ல ஓரத்திலே காடப்பூரா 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 ரெண்டு நிக்க அந்த கடலை கொல்ல ஓரத்திலே காடப்பூரா ரெண்டு நிக்க அந்த காடப்பூரா கலஞ்சுடனே.
காடப்பூரா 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 கலஞ்சொடனே, காடப்பூரா கலஞ்சொடனே, கலங்குதம்மா என் மனசு, கலங்குதம்மா என் மனசு. ஆமா. சோழ கொல்லே ஓரத்திலே, சோழ கொல்லே ஓரத்திலே, இன்னைக்கு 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 சோடி பூரா சோடி பூரா சோடி பூரா சோடி பூரா சோடி பூரா சோடி பூரா சோடி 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 சோடி.
போடியா?
ஏய் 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 ஏய், யார்றா அவங்க?
அடே அடே அடே.
என்ன ஆளாளுக்கு சுத்துறாங்க? ஏய் ஏய், ஆளை பாருங்க.
போடா. ஒரு
என்னங்க இந்த சுத்து சுத்துற?
சார் சார், மன்னிச்சிருங்க சார்.
ஏண்டா உன் வயசு என்ன, அதுக்குள்ள சைஸ் என்ன? போடா.
போடாங்கிட்டு.
இல்லைங்க.
சார் சார், ஆட்டோ புடிச்சு கூப்பிட்டு வந்தாங்க, அப்படியே ஆடிட்டாங்க. ஆமா ஆமா ஆமா. ஏ போங்கடா.
என்னங்க திரும்பி பார்த்து ஒரு ஸ்டெப் நம்ம போடுவோம் பார்த்தா ஆளாளுக்கு சுத்தி திரிறாங்க.
அம்மா சார்வால் சந்தோஷம் போகும், நல்லா ஆடும்போது நல்ல பாம்பு கிடைக்கும்.
ஏய், நீ யாரு?
சார் சார் சொல்லிட்டு சார், புள்ளைய கூட்டு வச்சு அவனை நான் புரோக்கர் புரோக்கருங்க.
கூட்டி அப்படியா?
ஆமாங்கய்யா.
ஒழுங்கா பாத்து.
நாளை கரெக்டா பாத்துக்கிறேன்.
சொல்லிவிட்டேன்.
இந்த பாருங்க ஐஸ் நல்லா ஐயா சாருக்கு
ஒரு step. ஒரு ஸ்டெப் மட்டும் போட்டுக்கிறேன்.
ஒரு ஸ்டெப்.
சோழ கொல்லே ஓரத்திலே,
அப்படி போடு, அப்படி போடு, அப்படி போடு.
சோழ கொல்லே ஓரத்திலே, இன்னைக்கு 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 சோடி புறா சோடி புறா சோடி புறா சோடி புறா சோடி சோடி.
அடே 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 அடே.
ஏய், என்னய்யா அது? என்னய்யா திமு திமுன்னு வர்றாங்க?
என்னடா?
திமு திமுன்னு வர்றாங்க.
டேய் டேய் டேய், கைய விடுறா முதல்ல.
ஏய்
ஃபீலிங்கா இல்ல ஃபீலிங்கான்னு கேக்குறேன். போடா கிட்ட.
என்ன ஒரு ஸ்டெப் ஆட விட மாட்டேங்கிறாங்க.
இந்த தாயி நீ நல்லா இருப்பீங்க. நீங்க ரெண்டு பேரும் இங்க பாரு, இங்க பாரு.
சரியா சரியா வராதுப்பா.
நார்மல் கோச்சுக்கிட்டா சார் சார் சார், சார், கடைசியா ஒரே ஒரு ஒரு ஒரு
இந்த ஒரு தடவை தான் இல்ல இல்ல இல்ல, இப்ப விட்டுரு. அடுத்த
அடுத்து அடுத்து அடுத்து. சரி சரிங்க சார்.
ஆமா.
உங்களுக்கா ஒரு சூப்பர் ஃபிகர் வந்து.
அந்த சோழ கொல்ல ஓரத்திலே சோடி பூரா சோடி பூரா சோடி பூரா ரெண்டு நிக்க. அந்த சோழ கொல்ல ஓரத்திலே சோடி பூரா ரெண்டு நிக்க. இந்த சோடி பூரா கலஞ்சொடனே, சோடி பூரா சோடி பூரா சோடி பூரா கலஞ்சொடனே, சோடி பூரா கலஞ்சொடனே, சோறுதம்மாயம் மனசு, சோறு அம்மா என் மனசு. சின்ன சின்ன சீதாவிலே
Touch up, touch up sir.
இப்ப கரெக்டா?
இப்போ
சின்ன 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 தர, தர, சின்ன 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 சின்ன.
அடே 1.5 லட்சம் கான்ட்ராக்ட் போடா.
டேய், இல்லையா நீ சரியா வராதியா தம்பி?
பழிக்கிறதுக்கு போ. இவன் மண்டைய வரீங்க.
தம்பி போடா தம்பி, பூத்தொட்டி பண்ண போடா. சொல்லிட்டேன் சொல்லிட்டேன், ஓகேப்பா. சின்ன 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 சீசாவிலே நான் சேர்த்து வச்சே சினிமா போட்டு அது சேர்ந்து சோத அது சேர்ந்து சோதா சேரலையோ பங்காளிய பங்காளிய சேர்ந்து சோதா சேர்ந்து.
ஐயோ என்னாச்சு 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 என்னாச்சு?
ஐயோ உணர்ச்சி வசப்பட்டு இங்க அடிச்சிட்டேங்க.
அப்படியா?
ஆமாங்கிற ஆமா சேரலையோ இந்த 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 செவத்த உள்ள நெத்தியில அந்த சின்ன சின்ன சீசாவுல சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சினிமா போட்டு அந்த சின்ன சின்ன சீசாவுல சேர்த்து வச்சு சினிமா போட்டு அது சேர்ந்து சோதா சரளையோ சேர்ந்து சோதா சேர்ந்து சோதா சேர்ந்து சோதா சரளையோ செவத்த உள்ள நெத்தியில செவத்த உள்ள நெத்தியில. நீ முன்னால போனா நான் பின்னால வாரே, நீ முன்னால போனா நான் பின்னால வாரே. கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள நாக்கு வந்த புள்ள கண்ணம்மா, இனி நான் தாண்டி நான் தாண்டி இனி நான் தாண்டி உன் புருஷன் பொண்ணம்மா, முனி அம்மாவும் கண்ணுல மையி யாரு வச்ச மையி அது நான் வச்ச மையி நீ முன்னால போனா நான் பின்னால வாரு. ஆமா போறா. மாடு மதுரை வெள்ள மணிகரண்டு தஞ்சாவூர், மாடு ரெண்டு மதுரை வெள்ள மணிகரண்டு தஞ்சாவூர், குட்டிரண்டு கும்பகோணம் கண்ணம்மா, அடிய குட்டிரண்டு கும்பகோணம் கண்ணம்மா, கூடுதடி அடி கூடுதடி கூடுதடி சால பாவ கண்ணம்மா, என்னடி முனி அம்மா கண்ணுல மையி யாரு வச்ச மையி அது நான் வச்ச மையி, நீ முன்னால போனா நான் பின்னால வாரு. ஆமா அடி தாவணி போட்ட உள்ள தங்க நிறம் உள்ள உள்ள, அடி தாவணி போட்ட உள்ள தங்க நிறம் உள்ள உள்ள, தை மாசம் பிறந்ததுமே, அடி தை மாசம் பிறந்ததுமே தாலி ஒண்ணு கொண்டு வாரே தாய் மாம மகளே, என் தளர்ச்சியான கொடியே, அடி தாய் மாம மகளே, என் தளதளக்கும் குயிலே, தவணி போட்ட உள்ள, தவணி போட்ட உள்ள தங்க நிறம் உள்ள உள்ள, தவணி போட்ட உள்ள தங்க நிறம் உள்ள உள்ள, தை மாசம் பிறந்ததுமே, தை மாசம் பிறந்ததுமே தாலி ஒன்று கொண்டு வார, தை மாசம் பிறந்ததுமே தாலி ஒன்று கொண்டு வார, தாய் மாமே தாய் மாமே தாய் மாமே மகளே தளர்ச்சியான கொடிய, தாய் மாமே மகளே தளர்ச்சியான கொடியே. அடிவட்ட பொட்டு காரி, வட்ட பொட்டு, அடிவட்ட பொட்டு, அடிவட்ட பொட்டு காரி, இங்க பட்டு கோட்டை மாறி, வட்ட பொட்டு காரி, இங்க பட்டு கோட்டை மாறி, உன்னை கட்டிக்கிற, உன்னை கட்டிக்கிற, உன்னை போற நீ கிட்டத்தில அடியா கிட்டத்தில அடியா நடு கொண்டு வாட்டி வாட்டி போடு. அம்மா அப்படி காஞ்சிபுரம் அடி காஞ்சிபுரம் பட்டு நான் கடிச்சு தின்ன லட்டு, காஞ்சிபுரம் பட்டு நான் கடிச்சு தின்ன லட்டு, தஞ்சாவூர் தஞ்சாவூர் அடி தஞ்சாவூர் தட்டு, ஒரு தயவு மண்ணு கொட்டு, ஒரு தயவு மண்ணு கொட்டு, தயவு மண்ணு கொட்டு, தயவு மண்ணு கொட்டு கொட்டு. ஆமா அப்படி
கைதட்டி கைதட்டி கை.